வணக்கம். இன்னைக்கு நம்ம நரி ஓநாய் கதைகள் பார்க்க போறோம். நம்மளோட சீரீஸ் இருக்கு இல்லையா, இந்த கதைகள் சீரீஸ்ல அஞ்சு கதை ஒரு லாங் வீடியோல வரும். நீங்க ஷார்ட்ஸ்ல பார்த்த அதே கதை தான் லாங் வீடியோல வருது. கதைகளை கவனமா பாருங்க. வீடியோவோட முடிவுல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்வியோட பதில கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. கதைக்குள்ள போலாமா? வஞ்சகமான நரி. ஒரு ஊர்ல ஒரு குள்ள நரி இருந்துச்சாம். குள்ள நரி காட்டுல தானே இருக்கும், தெருவுக்கு எங்க வந்துச்சு? குள்ள நரிக்கு காட்டுல உணவே கிடைக்கல, உணவு பஞ்சம். சரி, நம்ம எங்கேயாவது தெருவுல போய் உணவு கிடைக்குமான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு காட்டுல இருந்து ஊருக்கு வந்துச்சு. ஊர்ல தான் தெருநாய்கள் இருக்குமே, இந்த குள்ள நரியை சேர்த்துக்கவே இல்லை. குள்ள நரி மட்டும் வித்தியாசமா இருக்கு இல்லையா, தெருநாய்கள் கூட்டமா இருக்கு. கூட்டமா இருக்கிறவங்க தானே எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த குள்ள நரியை துரத்தி விட்டுறாங்க. உணவு கிடைக்காத அந்த குள்ள நரி நம்ம தினமும் சாப்பிடணும்னா நம்ம எதையாவது ஒரு திட்டத்தை வந்து போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நீல சாயம் இருக்கிற ஒரு டப்பாவை கண்டுபிடிச்சிருக்கு. இந்த நீல சாயம் இருக்கிற டப்பால குதிச்சிட்டோம்னா நம்மளும் நீளமா மாறிடுவோம். நீல கலர்ல நம்மளை பார்த்தா கண்டிப்பா அந்த நாய்ங்க பயந்துரும். அவங்களோட பயத்தை பயன்படுத்தி நம்ம டெய்லி உணவு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரி பிளான் பண்ணிருக்கு. அதே மாதிரி நீல சாயம் பூசிட்டு வந்த உடனே எல்லா நாய்களுக்கும் ஒரே பயம். வித்தியாசமா இருக்கு இல்லையா இந்த மிருகம், இது கண்டிப்பா ஏதோ வினோதமான ஒரு மிருகம், இது நம்மள ஏதாவது பண்ணிருங்கிற பயத்திலேயே அதுகிட்ட போய் யாருமே எதுவுமே பண்ணல. இந்த சமயத்தை நல்லா பயன்படுத்தின அந்த நரி என்ன பண்ணுச்சு, தினமும் வயிறார சாப்பிட்டுச்சு. ஒரு நாள் மழை பெஞ்சது. மழை பெஞ்சா என்ன ஆகும், நீல சாயம் கரைஞ்சிரும் இல்லையா? நரியோட நீல சாயம் எல்லாம் போயிடுச்சு. நாய்ங்களுக்கு கண்டுபிடிச்சிருச்சுங்க. ஓஹோ, நீ அந்த பழைய நரி தானா, நீ வந்து நீல சாயம் பூசிட்டு வந்து இத்தனை நாள் எங்களை ஏமாத்திருக்க அப்படின்னு கண்டுபிடிச்சு தெருநாய்ங்க எல்லாம் சேர்ந்து மறுபடியும் நரிய விரட்டி விட்டுருச்சு. இப்போ இந்த கதைய ஒரு திருக்குறள் கூட ஒப்பிடலாம். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்சகம்னா சூழ்ச்சி. மத்தவங்களுக்கு கெடுதலான ஒரு விஷயத்த செஞ்சா அதுக்கு பேர் தான் சூழ்ச்சி. இந்த வஞ்சக எண்ணத்தோட அந்த நரி காட்டை விட்டு தப்பிச்சு வந்து இந்த நாய்களை ஏமாத்தினாலும் என்ன ஆச்சு, ஒரு சமயம் மாட்டிக்கிச்சு இல்லையா? அந்த மாதிரி தவறு செஞ்சுட்டே இருக்கிறவங்க அப்படியே இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு டைம்ல கண்டிப்பா மாட்டிப்பாங்க. அதனால யாராவது தவறு செஞ்சாங்கன்னா ஐம்பூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த அஞ்சு பூதங்களும் எப்படி உனக்கு தண்டனை கிடைக்க போகுது பாரு அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே சிரிச்சுப்பாங்களாம். அதுதான் இந்த குறளோட பொருள். கதை நம்பர் ரெண்டு, ஓநாயின் கேலி. இப்போ நம்ம பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி போக போறோம். அடர்ந்த காட்டுல ஒரு டைனோசர் குடும்பம் வாழ்ந்திருந்துதான். அப்பா, அம்மா, அண்ணன், தம்பின்னு நாலு டைனோசர் இருந்ததாம். இதுல அந்த தம்பி டைனோசர் மட்டும் கொஞ்சம் உடல் வலிமை இல்லாம கொஞ்சம் குறைபாடோட இருந்துதான். அதுக்கு தனக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை. நம்ம மற்ற டைனோசர் மாதிரி இல்லையே, பலமாவும் இல்ல, டைனோசருக்கான கேரக்டரிஸ்டிக்ஸும் நம்ம கிட்ட இல்ல, தன்னை பத்தி எப்பவுமே குறைவா நினைச்சுக்குமா. இதை ரொம்ப நாளா பார்த்துட்டு இருந்த ஒரு ஓனா என்ன பண்ணுச்சு, அந்த சின்ன டைனோசர் கிட்ட வந்து எப்பவுமே அதை பயமுறுத்துறது, சீன்றதுன்னு அது ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்குமா. இந்த டைனோசருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. எப்பவுமே அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி அழுதுட்டே இருக்குமா.
இந்த மாதிரி அழுதுட்டு இருக்கிற சமயத்துல அவங்க அப்பா சொன்னாங்களா, நீ ஒன்றும் அழாத, மற்றவங்களை வருத்தி பார்க்குறவங்களுக்கு கடவுள் நிச்சயம் தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்களாம். அதை நம்பி அந்த சின்ன டைனோசரும் எதையுமே கண்டுக்காம விட்டுருச்சான். இந்த சின்ன டைனோசரை கஷ்டப்படுத்தி பார்த்துட்டே இருந்த அந்த ஓநாய் ஒரு நாள் என்னாச்சு, வேலியை தாண்ட போகும்போது தான் அதுக்கு தெரிஞ்சதா அது முள் வேலி இல்லை, அது வந்து ஒரு மின்சார வேலி அப்படின்னு சொல்லிட்டு மின்சாரம் தாக்கி அந்த ஓநாய் மயங்கி விழுந்துதான். இப்போ இந்த கதையை ஒரு திருக்குறள் கூட ஒப்பிடலாம். வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. நம்மளை விட வலிமை குறைஞ்சவங்க கிட்ட போயிட்டு நம்ம வீரத்தை காமிச்சு அவங்கள கிண்டல் செய்யறதும் கேலி செய்யறதும் ரொம்ப மோசமான ஒரு செயல். அதுக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு அப்படிங்கிறது தான் இந்த குறளோட பொருள். அந்த மாதிரி கேலி செய்யறவங்க தன்னை விட வலிமையா இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பா அடிபடுவாங்க. தோட்டத்தில் நரி. ஒரு நாள் நரிக்கு ரொம்ப பசிச்சதான். உணவு கிடைக்காம எல்லா இடத்துலயும் சுற்றி திரிஞ்சிட்டு இருந்ததாம். அப்போ அதோட கண்ணுல ஒரு திராட்சை தோட்டம் பட்டுச்சான். ஆஹா, இதுல திராட்சைகள் நிறைய இருக்கு, நமக்கு நல்ல விருந்துதான் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் திராட்சை தோட்டத்துக்கு வந்து அட்டகாசம் பண்ணுச்சான். சாப்பிட்டது மட்டும் இல்லாம அந்த தோட்டத்தை கண்ணா பின்னான்னு இந்த பக்கம் அந்த பக்கம் போய் நாசம் பண்ணிட்டு இருந்துச்சான். இதை தோட்டக்காரர் பார்த்துட்டே இருந்தாராம். இந்த நரி தான் வந்து இந்த வேலையை பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு ஒரு பெரிய வேலி போட்டு விட்டாராம். நரி வேலியை தாண்டி உள்ள போக முடியலல்ல. திராட்சை பழங்களை பறிக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணி கூட அதால உள்ள போக முடியல. அப்பதான் தன்னோட கெப்பாசிட்டி என்னன்னு அதுக்கு புரிஞ்சுதான். இதுக்கு மேல முயற்சி பண்றது வீணா, வேலைக்காகாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு போச்சான். இப்போ இந்த கதைய ஒரு திருக்குறள் கூட ஒப்பிடலாம். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். இந்த உலகத்துல நடக்கிற விஷயங்களுக்கு ஏத்த மாதிரி நம்மளை மாத்திக்கிட்டு நம்ம தகுதி என்னன்னு ஆராய்ஞ்சு அதுக்கேத்த மாதிரி செயல்படுறவங்களுக்கு தோல்வி கிடையாது. அந்த மாதிரி செயல்படாம இந்த நரி மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா நமக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். கதை நம்பர் நான்கு, ஓநாயின் கதி. ஒரு ஊர்ல மூன்று பன்றிகள் இருந்ததாம். மூன்று பன்றிகளும் அக்கா தங்கைங்க. ரொம்ப பாசமா பழகி வந்தாங்களாம். அவங்க வீடு ரொம்ப வசதியான வீடா இருந்தா கூட அவங்க அம்மா ஒரு நாள் அவங்கள கூப்பிட்டு, நீங்க மூணு பேரும் பெரியவங்களாயிட்டீங்க, இப்போ உங்களுக்குன்னு வீடு கட்டி தனியா போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். சரி, அவங்க அம்மா சொன்னதை கேட்டு முதல் பன்றி அதோட வீடை வந்து வைக்கோலால கட்டுச்சான். ரெண்டாவது பன்றி அதோட வீடை வந்து மரத்தினால கட்டுச்சான். இந்த மூன்று பன்றிகளிலேயே புத்திசாலி பன்றியானது மூன்றாவது பன்றி தான். அது யோசிச்சுதான், நம்ம வீடு எல்லாத்த விட உறுதியாகவும் நல்ல பலமாவும் ரொம்ப நாள் வர்ற மாதிரியும் இருக்கணும். அப்ப என்ன பண்ணலான்னு யோசிச்சு செங்கலாலையும் சிமெண்டாலையும் கட்டி வச்சிருச்சான். இதை பார்த்துட்டே இருந்த ஒரு ஓநாய் என்ன பண்ணுச்சான், மூணு பன்றிகளும் தனியா கிடைச்சிருச்சு, இவங்க நல்ல விருந்தா பயன்படுத்திக்கலாம்னு யோசிச்சுதான். முதல் பன்றி வீட்டுக்கு போயிட்டு, கதவை தொறையேன், நான் உனக்கு நண்பனா இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான்.
முதல் பன்றி உஷாராயிடுச்சான். இது நம்மள சாப்பிடதான் திட்டமிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கதவை திறக்கவே இல்லையா. ரெண்டாவது பன்றி வீட்டுக்கும் போயிட்டு, நான் உனக்கு நண்பனா இருக்கேன், கதவை திறயேன் அப்படின்ட்டுச்சான். ரெண்டாவது பன்றியும் இந்த ஓநாயை நம்பாம திறக்கவே இல்லையா. இந்த ரெண்டு பன்றிகளும் தன்னோட தங்கை பன்றியான மூணாவது பன்றி வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஓநாய் வந்துச்சுன்னு எச்சரிக்கிறதுக்காக போனாங்களாம். அப்போ அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அதே சமயத்துல அந்த ஓநாய் வந்துருச்சான். ஓகே, ஓநாய் நம்மள சாப்பிடதான் வந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டவங்க ஓநாய்க்கு பாடம் புகட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்களாம். ஓநாய் கிட்ட, வாசல் கதவு கொஞ்சம் உடஞ்சு போச்சு, நீங்க மேல சிம்னி வழியா வரீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். கொஞ்சம் கூட யோசிக்காத ஓநாய் உணவு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிம்னி வழியா இறங்கி வந்ததாம். இவங்க கரெக்டா ஓநாய் வர்ற வழியில ஒரு பெரிய பாத்திரம் நிறைய கொதிக்கிற சுடு தண்ணியை வச்சிருந்தாங்களாம். ஓநாய் கரெக்டா அந்த சுடு தண்ணிக்குள்ளேயே விழுந்துருச்சான். அப்புறம் என்னாச்சு, ஓநாயோட கதி அவ்வளவுதான். எதிர்தாக காக்கும் அறிவினார் கிள்ளை அதிர வருவதோர் நோய். பின்னாடி வரப்போறது இதுதான் அப்படின்னு சமயோஜிதமா யோசிச்சு அந்த பிரச்சனைகளுக்கு கரெக்டா ஒரு சொல்யூஷனை தேடுறவங்களுக்கு எந்த ஒரு தோல்வியும் கிடையாதான். இது அறிவுடைமை அதிகாரத்துல உள்ள திருக்குறள். திருக்குறள் அதிகாரம் விளக்கம் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நரியின் ஏமாற்றம். ஒரு நாள் நரிக்கு நல்ல பெரிய கறித்துண்டு கிடைச்சதாம். இன்னைக்கு நல்ல விருந்துதான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்தியா நடந்து வந்துட்டு இருந்த அந்த நரி அந்த வழியா ஒரு ஆற்றுல நிறைய மீன்களை பார்த்துச்சான். மீன்கள் வேற நல்ல கலர்ஃபுல்லா இருந்ததா, கலர் கலரா மீனை பார்த்த உடனே நரிக்கு வந்து ஒரே ஆசை, இன்னைக்கு நல்ல விருந்து, ராஜ விருந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட கவனிக்காம அதோட வாயில இருந்த கறித்துண்டை கீழே போட்டுட்டு அந்த ஆற்று பக்கம் போச்சான். அந்த மீன்களோட துள்ளி குதிக்கிறத பார்த்துட்டு, ஓகே நம்ம இன்னைக்கு சாப்பிட்டுதான் ஆகணும் இந்த மீன்களை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தாவி குதிச்சு மீன்களை எடுக்க போகும்போதுதான் மீன்கள் சரசரசரன்னு உள்ள போயிடுச்சான். அதால ஒரு மீனை கூட பிடிக்கவே முடியலையாம். எல்லா மீனும் நழுவியே போயிடுச்சான். மீன்கள் வரும் வரும் பொறுமையா காத்திருந்து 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 நேரம் போனதுதான் மிச்சமே தவிர எந்த உணவும் கிடைக்கலையாம். கையில வச்சிருந்த கறித்துண்டை வேற தொலைச்சிருச்சா. ரொம்ப ஏமாற்றத்தோட நரி அந்த இடத்த விட்டு திரும்பி போச்சான். இப்ப இந்த கதைய ஒரு திருக்குறள் கூட ஒப்பிடலாம். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா அப்பிறப்பீனும் வித்து. அவானா ஆசை, பேராசை. ஆசை பேராசை இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே கண்டிப்பா அழிவு தான் வரும். அதெல்லாம் விட்டுட்டு அமைதியா அவங்கவுங்க வேலையை பார்த்தோம்னா நம்ம நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். அதுதான் இந்த குறளோட பொருள். இப்ப கேள்வி நேரம். ரெண்டு கேள்வி கேட்க போறோம் இந்த வீடியோல. ரெண்டுக்கும் உங்களோட பதில்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா சொல்லிருங்க. முதல் கேள்வி, வஞ்சகம்னா என்ன? ரெண்டாவது கேள்வி, அவா அப்படின்னா என்ன? உங்களுக்கு இந்த கேள்விக்கு பதில் தெரியலன்னா மறுபடியும் இந்த வீடியோவை பாருங்க. இந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்ச உடனே எங்களுக்கு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களோட கண்டிப்பா இதை பகிர்ந்துக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த வீடியோக்குள்ள பாருங்க. நன்றி, வணக்கம்.